வணக்கம். இன்னைக்கு நாம ஜோ கேலோவேவோட Be the Best at What Matters Most, அதாவது மிக முக்கியமானவற்றில் சிறந்தவராக இருங்கள், இந்த புத்தகத்திலிருந்து சில முக்கிய கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம நோக்கம் என்னன்னா, எது உண்மையிலே முக்கியமோ அதுல கவனம் வச்சா எப்படி ஜெயிக்கலாம்னு புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா.
சரி, இதோட சென்ட்ரல் ஐடியா, அதாவது மைய கருத்து என்னன்னா, நிறைய விஷயங்களை செய்யறது முக்கியம் இல்ல, சில சரியான விஷயங்களை ரொம்ப நல்லா செய்யறது தான் முக்கியங்கிறது.
கேக்க ஈஸியா இருக்கு.
ஆமா, கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு. ஆனா நடைமுறையில அது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? காலோவேல என்ன சொல்றாருன்னா, ரொம்ப வெற்றிகரமான ஆளுங்க நிறைய விஷயங்களுக்கு இல்லன்னு சொல்றாங்களாம்.
கரெக்ட்.
உதாரணத்துக்கு வாரன் பஃபெட். அந்த .com bubble வந்தப்போ அவர் அதுல இன்வெஸ்ட் பண்ணல. ஏன்னா அது அவரோட திறமையின் வட்டத்துக்குள்ள இல்லன்னுட்டாரு. இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு நினைக்கிறீங்க?
அதுதான் பஃபெட்டோட அந்த பெரிய ரகசியமே. அவரோட அந்த திறமையின் வட்டம்ங்கிற கான்செப்ட். அதாவது அவருக்கு முழுசா புரிஞ்ச நல்லா கைவந்த விஷயங்கள்ல மட்டும்தான் கவனம் செலுத்துவாரு.
ஓஹோ.
அந்த .com விஷயம் அவருக்கு புதுசு. சரி, இது நம்ம ஏரியா இல்லன்னு ஒதுங்கிட்டாரு. இதுக்கு சும்மா அறிவு மட்டும் பத்தாது, பயங்கரமான ஒரு கட்டுப்பாடு, ஒழுக்கம் வேணும்.
ஆமா ஆமா.
எல்லாரும் ஒரு பக்கம் ஓடும்போது இல்ல நான் போமாட்டேன், இது எனக்கு தெரியாதுன்னு நிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த ஒழுக்கம் தான் அவருக்கு அந்த $66 பில்லியன் சம்பாதிச்சு கொடுத்துருச்சுன்னு சொல்லலாம்.
நிஜம்தான். அந்த ஒழுக்கத்தை வளர்த்துக்கிறது அதுதான் பெரிய சவால். பஃபெட் பெரிய லெவல். ஆனா நம்ம அன்றாட வேலைகள்ல கூட நம்மளோட திறமையின் வட்டத்தை சரியா புரிஞ்சுகிட்டு அதுக்குள்ள நிக்கிறது எப்படி? நாமளே பல சமயம் தேவையில்லாததை இழுத்து போட்டுக்கிறோமே.
அதுக்கு காலவே சொல்ற அந்த லேசர் ஓமை இருக்கே, அது ஒரு நல்ல பதில்னு நினைக்கிறேன்.
ஆங், லேசர் ஓமை சொல்லுங்க.
பெரிய தாக்கம் இருக்காது. ஆனா அதே சக்திய ஒரு லேசர் மாதிரி ஒரே பாயிண்ட்ல குவிச்சா அதுக்கு எஃபெக்ட் கூட வெற்ற சக்தி வந்துருது இல்லையா?
ஆமா.
அது மாதிரிதான் உங்க திறமை, நேரம், சக்தி எல்லாத்தையும் ரொம்ப முக்கியமான ஒரு 2-3 விஷயத்துல மட்டும் முழுசா குவிக்கணும்.
சரி.
பரவலா எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சமான்னு இல்லாம எதெல்லாம் தேவையில்லையோ அதை ஒதுக்கிட்டு முக்கியமானதை மட்டும் பார்க்கணும். அந்த 2-3 விஷயம் எதுன்னு கண்டுபிடிக்கிறது தான் முதல் ஸ்டெப்.
ஆமா, எதை விடுறதுன்னு முடிவு பண்றதுதான் கஷ்டமே. இது ஜிம் காலின்ஸ் சொன்ன முள்ளம்பன்றி கான்செப்ட் மாதிரி இருக்குல்ல?
கரெக்டா சொன்னீங்க. ஹெட்ஜ்ஹாக் கான்செப்ட்.
ஆமா, பல விஷயத்தை துரத்துற நரி மாதிரி இல்லாம ஒரே ஒரு பெரிய விஷயத்துல மட்டும் நல்லா ஆழமா ஃபோக்கஸ் பண்ற முள்ளம்பன்றி மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாரு.
அதேதான். அந்த ஒரு பெரிய விஷயம் எதுங்கிறத கண்டுபிடிக்கணும். அது உங்க வேலையா இருக்கலாம், உங்க பிசினஸா இருக்கலாம், இல்ல உங்க டீமோட கோலா இருக்கலாம்.
அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதுக்கு 3 கேள்வி கேட்கணும். 1, நீங்க எதுல உலகத்திலேயே சிறந்தவரா ஆக முடியும்? 2, உங்களுக்கு எதுல தீராத ஆர்வம் இருக்கு? 3, எது உங்களுக்கு பொருளாதார ரீதியா லாபம் தரும்? இந்த 3 சந்திக்கிற இடம் தான் உங்களுக்கான அந்த ஒரு பெரிய விஷயம்.
ஓ, ஓகே ஓகே, புரிஞ்சது. அந்த ஒன்ன கண்டுபிடிச்ச அப்புறம் அதை எப்படி செய்யறோங்கிறது முக்கியம். இங்கதான் கேலோவே கலாச்சாரம் பத்தி பேசுறாரு. ஒரு தனி ஆளுக்கு கூட ஒரு கல்ச்சர் இருக்குன்னு சொல்றாரு. அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. என்ன அது?
அதாவது நீங்க எப்படி உங்க வேலைய செய்றீங்க, என்ன கொள்கைகளை ஃபாலோ பண்றீங்கங்கிறது தான் உங்க தனிப்பட்ட கலாச்சாரம். இது வந்து தானா கூட உருவாகலாம், இல்லன்னா நீங்களே யோசிச்சு பிளான் பண்ணி உருவாக்கலாம்.
அப்படியா?
உங்க முக்கியமான வேல்யூஸ் என்ன? வளர்ச்சி, நேர்மை, இல்ல வேகம், தைரியம், இதெல்லாம் நீங்க வரையறுக்கணும். உங்க பர்சனல் ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி. ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, நீங்க எந்த மாதிரி கல்ச்சரை வளர்க்கறீங்க, தெரிஞ்சா இல்ல தெரியாமலையா? இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்.
நிச்சயமா, ரொம்ப ஆழமான பாயிண்ட். சரி, இது எல்லாத்தையும் விட கடைசியா காலோவே சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப பிராக்டிக்கல். என்னன்னா ஆரம்பிக்கிறது. Just start.
ஆமா, அந்த SNL ஷோல சொல்ற மாதிரி மணி 11:30 ஆயிடுச்சு, அதனால ஆரம்பிக்கிறோம். தயாரா இருக்காங்களோ இல்லையோன்னு பாக்காம. சாமசெட் மாம் கூட அப்படிதானே, மூடு வரல, இன்ஸ்பிரேஷன் வரலன்னு காத்துட்டு இருக்க மாட்டாராம். காலையில 9 மணினா எழுத உட்கார்ந்துருவாராம்.
கரெக்ட். அந்த சரியான நேரம், சரியான மனநிலைன்னு காத்துக்கிட்டே இருந்தா அது தள்ளி போயிட்டே தான் இருக்கும். ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அப்பவே ஆரம்பிச்சிடணும். தயங்கவே கூடாது.
ஆமா, அந்த மொத ஸ்டெப் எடுத்து வச்சுட்டா போதும், அப்புறம் தானா போக ஆரம்பிச்சிடும்.
ஆக மொத்தத்துல இந்த கலந்துரையாடலோட சாரம் இதுதான். எது ரொம்ப முக்கியமோ அந்த 2-3 விஷயத்துல லேசர் மாதிரி கவனம் செலுத்துங்க. தேவையில்லாததுக்கு நோ சொல்ற ஒழுக்கத்தை கத்துக்கோங்க. உங்களுக்கான கொள்கைகளை, உங்க கல்ச்சரை உருவாக்குங்க. முக்கியமா யோசிச்சுட்டே இருக்காம இப்பவே ஆரம்பிங்க.
ஆமா, இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா இது வந்து முக்கியமில்லாத விஷயங்களை வேணும்னே தவிர்க்கிறது, ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அவாய்டன்ஸ். அப்படி செஞ்சாதான் முக்கியமான விஷயங்களுக்கு நமக்கு நேரமும் சக்தியும் கிடைக்கும். அப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களோட முழு திறமையையும் வெளிக்கொண்டு வர இந்த வாரம் நீங்க செய்யற ஆனா உண்மையிலேயே அவ்வளவு முக்கியம் இல்லாத எந்த ஒரே ஒரு விஷயத்தை நிறுத்த போறீங்க?